ஒரு அழகான பசுமையான காட்டில் பல விலங்குகள் வாழ்ந்தனர். யானை, புலி, சிங்கம், கரடி, நரி, குரங்கு, தவளை, முயல், வாத்து இப்படி எல்லோரும் இருந்தனர். அந்த காட்டில் ஒவ்வொரு விலங்கும் தங்களுக்குள் வேலை செய்து வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தது. அந்த காட்டுக்கு ஒரு சிங்கம் தலைவனாக இருந்தது. எல்லோரும் அதை ராஜா சிங்கம் என்று அழைத்தார்கள். பெரிய பிரச்சனை வந்தால் அதுவே முடிவெடுக்கும். ஒரு நாள் சிங்கம் ஒரு பெரிய கூட்டத்தை ஏற்பாடு செய்தது. அதில் ஒரு அறிவிப்பு கொடுத்தது. இந்த மாலை கூட்டம் முக்கியமான விலங்குகள் மட்டுமே வர வேண்டும். இதை கேட்ட புலி, யானை, கரடி எல்லோரும் சந்தோஷமாக சொல்லிக்கொண்டே சென்றார்கள். நாம் தான் முக்கிய விலங்குகள் என்று அவர்கள் சந்தோஷமாக தயாரானார்கள். ஆனால் குரங்கு, தவளை, முயல், வாத்து, நரி போன்ற சிறிய விலங்குகள் குழப்பமாய் போனார்கள். நமக்கு அழைப்பு இல்லையே என்று எண்ணினார்கள். இருந்தாலும் அவர்கள் கூட்டத்துக்கு போக முயன்றார்கள். அவர்கள் கூட்டம் நடக்கும் இடத்துக்கு சென்றார்கள். அங்கே ஒரு பெரிய கொக்கரக்கோ காவலனாக நின்றிருந்தது. அது அவர்களை கண்டு கடுமையுடன் கூறியது, நீங்கள் முக்கியமான விலங்குகளா? போங்க, இங்கே நுழையக்கூடாது. அவர்கள் எல்லோரும் வருத்தமாய் திரும்பினார்கள். நரி கண்ணீருடன் சொன்னது, நம் மேலே யாருக்காவது மதிப்பு இருக்கா? அவர்கள் ஒவ்வொருவரும் சின்ன மரம் ஒன்றின் கீழ் அமர்ந்து பேசிக்கொண்டார்கள். குரங்கு, நான் அப்படியே வேகமாக மரத்துக்கு ஏற முடியும். தவளை, நான் புழுதி கிணறு இடத்தை நன்றாக தெரிந்து கொள்வேன். முயல், நான் தண்ணீர் இல்லாமல் இருந்தாலும் வேகமாக ஓட முடியும். அந்த இரவு காட்டில் பெரிய புயல் வந்தது. மழை பெய்தது. மரங்கள் விழுந்தனர். ஒரு குட்டி யானை குழியில் விழுந்தது. அதே நேரத்தில் தவளை அந்த இடத்துக்கு சென்று பெரிய குரல் எழுப்பியது. பிறகு மற்ற விலங்குகள் அங்கே வந்தனர். யாரும் உள்ளே இறங்க முடியவில்லை. ஆனால் குரங்கு ஒரு மரத்தில் இருந்து கயிறு போன்று செங்குத்தாக இறங்கி யானையை பிடித்து வெளியே இழுத்தது. இன்னொரு இடத்தில் ஒரு புலிக்குட்டி மரக்கிளையில் சிக்கியிருந்தது. மீண்டும் குரங்கு உதவியது. முயல் அங்கே ஓடி பழங்களை கொண்டு வந்து பசிப்பட்ட வாத்து வாத்துக்குட்டிகளுக்கு உணவு கொடுத்தது. மறுநாள் காலை மழை நின்றது. சூரியன் பளிச்சென ஒளித்தது. சிங்கம் எல்லா விலங்குகளையும் கூடி வர சொன்னது. இந்த முறை சிறிய விலங்குகள் வந்தார்கள். சிங்கம் ஒரு உயரமான கல்லின் மேல் நின்று சொன்னது, நேற்று நீங்க செய்த உதவிகளை நான் பார்த்தேன். யானையை தவளை கண்டது கண்டது. புலி குட்டியை குரங்கு மீட்டது. பசியோடு இருந்தவைகளுக்கு முயல் உணவு கொடுத்தது. உங்கள் செயல் மிக முக்கியமானது. நாம் யாரும் சிறியவனும் இல்லை, பெரியவனும் இல்லை. எல்லோருக்கும் மதிப்பு இருக்கிறது. இனிமேல் எல்லோரும் சமம். அந்த சொல் கேட்டதும் எல்லா விலங்குகளும் ஒரே இடத்தில் நின்று சிரித்தனர். அந்த நாள் முதல் கூட்டம் என்றால் அனைவரும் கலந்து கொள்வார்கள். பெரியவனாக இருந்தாலும் சரி, சின்னவனாக இருந்தாலும் சரி, எல்லோரும் ஒரே மாதிரி மதிக்கப்பட வேண்டியதுதான் உண்மையான நீதி என்பதை விலங்குகள் அறிந்தனர். அந்த காட்டின் பெயர் பின்னர் சமத்துவ காடு என்று மாறியது.